வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு கிராஸ் கட்டிங் எப்படின்றத பார்க்கலாம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் உங்களுக்கு ஃபோன் பண்ணி எனக்கு உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுங்க. இப்போ இந்த அளவு ப்ளவுஸை வச்சு கிராஸ் கட்டிங் எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு கிராஸ் கட்டிங் எப்படின்றத பார்க்கலாம். இது வந்து நான் ஒரு மீட்டர் எடுத்திருக்கிறேன். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சைஸு. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம பேக்கு மார்க் பண்ணலாம். இப்போ வந்து ஃபோல்டிங், இப்போ ஃபோல்டிங்க்கு வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த பேக்கு இந்த தையல் டு தையல் வந்து நல்லா இழுத்து இப்போ பாட்டத்தில் இப்படி வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. அப்புறம் டாட்டுக்கு ஒரு இன்ச்சு, அப்புறம் வந்து பேக்கு நெக்கு. இப்போ அந்த இந்த அளவு ப்ளவுஸில் வந்து உயரம் ஒரு அரை இன்ச்சு கேட்டுருக்காங்க கஸ்டமர். இப்போ நம்ம ஒரு ஒரு அரை இன்ச்சு நம்ம கூட்டிக்கணும். இப்போ நம்ம இதில் வந்து நெக்கு நெக்கு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டுருங்க. இப்போ அதே மாதிரி இங்கே இந்த சைடு இது வந்து தையல். இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டு தையலுக்கு கால் இன்ச்சு ஒரு புள்ளி. அடுத்தது ப்ளவுஸ் உயரம், இது வந்து தையல் ஜாயிண்ட். இப்போ உயரம் நம்ம எவ்வளோன்னா அளந்துக்கலாம் நம்ம. இப்போது பதினாலு இருக்குது. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா அரை இன்ச்சு கூட்டிருக்குல்ல, அதுலேருந்து மார்க்கு பதினாலு, தையலுக்கு அரை இன்ச்சு. இதை நம்ம கோடு போட்டுக்கலாம். இது வந்து தையல் கோடு. இப்போ நெக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால். இப்போ அளவு ப்ளவுஸ்லாம் நம்ம ஒரு ரெண்டே முக்கால் வச்சிங்கன்னா போதும், நாற்பது சைஸுலாம். இது ஷோல்டர் அளவு, இந்த ஜாயிண்ட்டு. இப்போ நம்ம இங்கே இந்த தையலுக்கு விட்டு ஒரு மார்க்கு. இப்போ இது தையலுக்கு. இப்போ இது நம்ம ஆமல் கோடு வரைஞ்சிடலாம். இது வந்து ஸ்ட்ரைட் லைன்.
பாடி மெஷர்மெண்ட். இந்த ஃப்ரண்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா பத்து இன்ச் இருக்குது. பத்து நம்ம ஒரு மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி பேக்கு, இந்த பேக்கு வந்து கரெக்டாக போட்டிருக்கேன். இந்த பேக் கரெக்டாக அளந்துங்க. இப்போ எவ்வளோ இருக்குன்னா இருபத்தோரு இன்ச் இருக்குது. இப்போ இருபத்தொன்று பாதி ஆக்குனீங்கன்னா பத்தரை. இதை வந்து நம்ம சென்டர் பண்ணிடுங்க. இது வந்து தையக்கூடு, இது வந்து எக்ஸ்ட்ரா. இப்போ நம்ம இந்த ஆமோல் ரவுண்டு எடுத்துக்குவோம். ஆமோல் ரவுண்டு பார்த்தீங்கன்னா இது அளவு ப்ளவுஸ் வச்சு கரெக்டாக ஆமோல் அளவு எடுத்துங்க. இப்போ வந்து எட்டே முக்கால் இருக்குது. அப்போது பதினேழரை ஆமோலுடைய அளவு பதினேழரை. இப்போ நம்ம எட்டே முக்கால் இருக்கான்னு பார்க்கணும். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம இதை நம்ம ரவுண்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி நெக்கு ரவுண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ பேக் டாட் வந்து சென்டர் பண்ணிக்கலாம். இந்த தையல் இந்த கோட்லேருந்து சென்டர் பண்ணி ஒரு நாலு இன்ச்சு லென்த்தில் மார்க் பண்ணிங்க. அளவு ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா போதும். இப்போ மார்க் பண்ணியாச்சு பேக்கு. இதை நான் கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போது நம்ம ஃப்ரண்ட்டு நம்ம போட போகிறோம். இப்போ இந்த பேக்கை நம்ம அப்படியே எடுத்து போகிறோம். கிராஸ் கட் கரெக்டாக. இப்போ கிராஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நாலா பக்கம் கிராஸ் வரும். இது மாதிரி தான் போடணும். இப்போ நம்ம இதை ஒரு கோடு போட்டுருவோம். இப்போ இதை நான் இதை ஃபஸ்ட்டு நான் வெட்டி எடுத்துறேன்.
இப்போ இதை நேராக நம்ம வெட்டிடலாம். இந்த பேக்கு நேராக விடக்கூடாது, கொஞ்சம் விட்டு வெட்டலாம். இதுக்கு ஒரு மார்க்கு. இப்போ நெக்கில் இப்போ நான் இதை பேக் எடுத்துகிட்டு இப்போ ஃப்ரண்ட்டு போட்டுடலாம். இப்போ இது வந்து தையக்கோடு, இந்த ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு ஃப்ரண்ட் நெக்கு மார்க் பண்ணிடலாம். தையலுக்கு விட்டுட்டு கரெக்டாக ஒரு மார்க்கு தையலுக்கு இது. இப்போ பாருங்கள், இது கரெக்டாக வைங்க. இது ஜாயிண்ட்டு, இது மேலே தையலுக்கு விட்டேன். கீழே கால் இன்ச்சு தையல், அரை இன்ச்சு டாட். இப்போ இது வந்து நெக்கு ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம டாட் பார்க்கலாம், அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி டாட்டுன்றதை. இப்போது டாட் மார்க் இது, இது ஷோல்டர். இது கரெக்டாக இதை பிடிச்சி இந்த மாதிரி வச்சுடுங்க. இது டாட்டோட லென்த்து, இது வந்து தையலுக்கு. இப்போ இந்த பட்டியிலேருந்து டாட் டிஸ்டன்ஸ் வந்து அளவு எடுத்துக்க பாருங்க. இந்த அளவுக்கு வைங்க. இது ஒரு மார்க்கு, இது ஒரு மார்க்கு. இப்போ நம்ம டாட்டு டாட் எவ்வளோ வைக்கணுன்றது பார்க்கலாம். இப்போ டாட்டு பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கணும். ஒன்றே முக்கால் இருக்குது. இந்த ஒன்றே முக்கால் இங்கே மார்க் பண்ணிங்க. இப்போ இதை டாட் வரைஞ்சிடுறேன். இந்த டாட்டோட லென்த்து மூன்றரை புள்ளி இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் மூன்றரை புள்ளி, இந்த பக்கம் மூன்றரை புள்ளி வச்சு நம்ம ரவுண்ட் பண்ணிடலாம்.
இப்போ இந்த பக்கம் கீழே அரை இன்ச்சு மேலே கால் இன்ச்சு ஒரு கோடு போட்டுடுறேன். இப்போ ஃப்ரண்ட் டாட் அரை இன்ச்சு மேலே ஏற்றி ஒரு இன்ச்சு கேப்பு. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த தையல் கரெக்டாக வச்சு இப்போ மார்க் பண்ணிடுங்க. இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா பேக் வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிங்க. இதில் மூணு இன்ச்சு வைங்க. மூணு இன்ச்சு வச்சு இதை பேலன்ஸ் வந்து மார்க் பண்ணிங்க. இப்போ நம்ம இதை உடஞ்சிடலாம். இப்போ நம்ம இதை அக்கல் டாட்டு போட்டுருவோம். இப்போ வந்து நம்ம இங்கே ஒன்றரை இன்ச்சு. நண்பர்களே, ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணியாச்சு. இதை நான் இப்போ கட் பண்ணி எடுத்துட்றேன். ஃப்ரண்ட்டு வெட்டியாச்சு. இப்போ கவர் தட்டு எடுத்துட்றேன் நான். இப்போ அடுத்தது நம்ம பட்டி போட்டுருவோம். வேறு பட்டி இதை ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிங்க. இதை தையலுக்கு விட்டுட்டு பட்டியோட அளவு அளவுங்க. இப்போ நம்ம இதை மார்க் பண்ணிடலாம். இந்த பேக் வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிங்க. முக்கால் இன்ச்சு தையலுக்கு இங்கே விட்டுருங்க. விட்டு மார்க் பண்ணிங்க. நண்பர்களே, பட்டி போட்டுட்டேன். இதை வெட்டி எடுத்துடுறேன். இப்போ அடுத்தது நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிடலாம்.
ஸ்லீவ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங்க்கு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு இந்த கை பாருங்கள் கரெக்டாக இது தையலுக்கு இது மேலே வந்து இந்த மார்க் பண்ணிட்டு தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுருங்க. இப்போ நம்ம இதை கோடு போட்டுக்கலாம். இப்போ இது தைய கோடு, இது வந்து எக்ஸ்ட்ரா. நம்ம இது பேக் வச்சு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இது கரெக்டாக இருக்குது, இது கரெக்டாக இருக்குது. நம்ம மார்க் பண்ணிடலாம். இது நம்ம கை மார்க் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடுறத. இந்த கை கட் பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து கவர் தட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சு எடுத்துருங்க. நண்பர்களே, இப்போ அளவு ப்ளவுஸை வச்சு கிராஸ் கட் வெட்டியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போ இந்த கிராஸ் பார்த்தீங்கன்னா வேறு இந்த பக்கம் இழுத்தோன்னா கிராஸ் வந்துடும். அதே மாதிரி இந்த டாட்டுக்கு நேராக கிராஸ் வரணும். அதே மாதிரி இங்கேயும் கிராஸ் வரும். இந்த மாதிரி நம்ம கரெக்டாக கிராஸ் போட்டு கட் பண்ணுங்க, கரெக்டாக வந்துடும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.